ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Katha Viruksha நேயர்கள் அனைவரையும் Katha Viruksha வழங்கும் Sri Vaishnava Guru Paramparai சீரீஸுடைய இந்த பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். நேத்தியுடைய Sri Vaishnava Guru Paramparai சீரீஸ்ல நம்ம ஆளவந்தாருடைய சரித்திரத்தை தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சோம். அவருடைய திரு அவதாரம் எங்க நடந்தது, அவருடைய ஆச்சாரியன் யாரு, எப்படி அவர் ராஜாவானார், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டோம். அதோடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு. ராஜாவா இருந்த ஆளவந்தார் ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரைக்கு ஆச்சாரியனா ஆனது எப்படி, அதை பத்தி தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். மணக்கால் நம்பி அவரை போய் சந்திச்சதுலேருந்து இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் தெரிஞ்சுக்க போறோம். இது எல்லாத்தையும் சொல்லறதுக்கு வருண் ஸ்ரீவத்சன் அவர்கள் தயாரா இருக்கார். அவரோட சேர்ந்துண்டு இன்னியுடைய பகுதிகளையும் நம்ம எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுண்டு அனுபவிக்கலாம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இப்ப உய்யக்கொண்டார் வந்து மணக்கால் நம்பிக்கு சொன்ன வார்த்தை வருது. யமுனை துறை வரை உரிய காலத்தில் ஆட்கொள்ள வேண்டும்ன்றது ஒரு பிரதிஜை, உய்யக்கொண்டாரோட பிரதிஜை. உய்யக்கொண்ட புண்டரீகாட்சர் இந்த மாதிரி சொல்ல இந்த பிரதிஜையில மணக்கால் நம்பி என்ன பண்றாருன்னா, ஆள வந்த போன கதையிலே அடியேன்னு சொன்னேன், மணக்கால் நம்பி தினமுமே தூதுவளை கீரையை இந்த மாதிரி வந்து ஆள வந்தாருக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாராம். ஆள வந்தாரும் அவர் மிகவும் விரும்பி சாப்பிட்டாராம். ஒரு நாள் ஒரு நாள் இந்த திடீர்னு தூதுவளை கீரை வருவது நின்றுதான். அப்ப யார் வந்து இந்த தூதுவளை கீரை எனக்கு தினமும் கொடுக்கறா அப்படின்னு கேட்டாராம். அப்ப வந்து ஒரு கிலோ வயசான ஒரு ஸ்ரீவைஷ்ணவர் வந்து உங்களுக்கு தெய்வம் தினமும் வந்து கொடுத்துட்டு இருக்கார் தூதுவளை கீரைய அப்படின்னாராம். அப்ப வந்து அடுத்த வாட்டிக்கு சரி அடுத்த வாட்டிக்கு வந்து அவர் வந்து அவர் வந்து உங்களை பார்க்கணும்னு சொன்னார் அப்படின்னு, அடுத்த வாட்டி அவரை வந்தா என்ன வந்து பார்க்க சொல்லும் அப்படின்னாராம். அடுத்த சில நாட்கள் கழிச்சு மணக்கால் நம்பி தூதுவளை கீரையோட வந்தாராம். வரவே அவர் வந்து எனக்கு ஆளவந்தாரை பார்க்கணும் அப்படின்னாராம். ராஜ புரோகிதர்கள் உடனே அவரை உள்ளே அனுப்பினார். ஆளவந்தாரை இவர் பார்த்தாராம். நான் இதை விட ஒரு மிகப்பெரிய நிதிதான் நிதின்னு நினைச்சு நான் உங்களுக்கு மிகப்பெரிய நிதி உன் பாட்டனாரை வைத்து போன நிதியை உம்மிடம் தருவதற்கு வந்துள்ளேன் அப்படின்னாராம். என்ன நிதி அது அப்படின்னு கேட்டாராம். சொல்லிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணாராம், ஆளவந்தார் பாருங்க, ராஜாவா இருந்தாலும் ஒரு சிஷ்ய குரு கிட்ட சிஷ்யன் கத்துக்கிறது போல என்ன பண்ணாருன்னா உட்காந்து கீதையோட ரகசியங்கள்லாம் கத்துண்டாராம். அது மட்டும் இல்லாம மிக நாதமுனிகர் எழுதி வைத்த சகல ரகசியார்த்தங்களையும் கத்துண்டாராம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் எல்லாம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு நாள் அதுக்கப்புறம் சில ரகசியார்த்தங்களையும் கற்றுக்கொண்ட பிறகு ரகசியார்த்தங்களையும் ஒரு ரகசியமா உபதேசிச்சார் மணக்கால் நம்பி அவருக்கு. திருமந்திரம், துவயம், சரமம், ஸ்லோகம் எல்லாத்தையும். ஆள வந்தார். இதுக்கப்புறம் கேட்டாரா, என்னுடைய முப்பாட்டனார் கொண்டு போய் என் பாட்டனாருடைய நிதி எங்கன்னு கேட்டாராம். நேர அவரை ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிட்டு போனார். ஸ்ரீரங்கத்துல போய் பெரிய பெருமாளை காமிச்சாராம். இதான் உன்னுடைய பாட்டனார் உனக்கு சேர்த்து வச்ச நிதி அப்படின்னாராம். உடனே ஆள வந்தார் அப்படியே திருமணி திருவடி முதல் திருமுடி வரை அவரை அனுபவிச்சாராம். நேத்திரம் அப்படியே திருப்பாண ஆழ்வார் அனுபவிச்சது போல. திருப்பாண ஆழ்வார் கடைசி பாசுரத்துல சொல்றார், கொண்டல் வண்ணனாய் கோவலனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளங்கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே இப்படின்றது போல. அவ்வளவுதான் பார்த்தது. இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் பௌதீகம், இனி பார்த்தது மிகப்பெரிய நிதி. ரங்கநாதன் தான் நிதி. என் அமுதனை இவர் தான் அமுது எப்பொழுதும் இருக்கக்கூடியவர். நம் பாணநாதர் சொன்ன நிதி. உடனே என்ன பண்ணார்? ஆள வந்தார், அரச பதவியை துறந்தார், ஏற்றார், சன்னியாசம் ஏத்துட்டார் ஆள வந்தார். இதுக்கப்புறம் ஆள வந்தார் என்ன பண்ணார்? சன்னியாசம் ஏத்துண்டத பிறகு ஆள வந்தாருக்கு இருபத்தி நாலு சிஷ்யர்கள் இருந்தாளாம் மொத்தம். அதுல குறிப்பாக யார் யார் முக்கிய மிக முக்கிய சிஷ்யர்கள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஆளவந்தாருக்கு முக்கியமா தெய்வவாரி ஆண்டான், தெய்வத்துக்கரசு, அவருடைய புத்திரர்கள் நால்வர். அதுல தெய்வத்துக்கரசு நம்பி, சொட்டை நம்பி, இதுக்கப்புறம் வேற யாரு? திருவரங்க பெருமாள் அரையர், திருவரங்க பெருமாள் அரையர், தெய்வவாரி ஆண்டான். இவா நாலு பேர் ஆளவந்தாரோட திருக்குமாரர்கள். அதுல திருவரங்க பெருமாள் அரையர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். அதுக்கப்புறம் மாறன்னேர் நம்பி, வானமாமலை வானமாமலை தேவி ஆண்டான், திருக்கொண்டி அம்மங்கார், இப்படின்னு பல பேர் அவருக்கு சிஷ்யரா இருந்தாராம். திருமோகூர் தாசர், திருமோகூர் ஆழ்வான், இப்படின்னு பல பேர் சிஷ்யரா இருந்தாராம் இவருக்கு. அதுல குறிப்பா ராமானுஜருடைய பஞ்ச குருக்களா ஆளவந்தாருடைய சிஷ்யர்கள் தான் ராமானுஜருடைய குருக்களா இருந்தார். அதுல யார் யாருன்னா குறிப்பாக திருக்கோச்சியூர் நம்பி, பெரிய நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருவரங்க பெருமாள் அரையர், இவ எல்லாரும் அவருக்கு குரு. அதாவது யார் யாரு? முதல்ல பெரிய திருமலை நம்பி, இவர் ராமானுஜரோட தாய் மாமா. இவர் இவருக்கு ராமாயண ஆள வந்தார் இவருக்கு கட்டளையிடுறார், நீ ராமாயணத்துடைய விசேஷார்த்தங்களை இவருக்கு சொல்லிக் கொடும் அப்படின்னு. திருவரங்க பெருமாள் அரையர்கிட்ட பிரபந்தத்துடைய விசேஷார்த்தங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கும்படி நியமனம் பண்ணாராம் தன்னுடைய புத்திரரான திருவரங்க பெருமாள் அரையர்கிட்ட. அடுத்தது திருமாலை ஆண்டான். திருமாலை ஆண்டான் கிட்ட பகவத் விஷயங்களை எல்லாம், பகவத் விஷயத்தை வந்து ராமானுஜருக்கு கத்துக் கொடுக்கும்படி நியமனம் பண்ணாராம். திருமாலை ஆண்டான் பகவத் விஷயம். திருக்கோட்டியூர் நம்பி துவயம் சரம ஸ்லோகம், இது ரெண்டுத்தையும் திருக்கோட்டியூர் நம்பி கிட்ட உபதேசம் வாங்கிட்டார். அப்புறம் பெரிய நம்பி, பெரிய நம்பிகள்லாம் இவருக்கு சமாசனம் பண்ண ஆச்சாரியன், பூர்ணாச்சாரிய சமாசிரய. அது மட்டும் இல்லாம திருக்கச்சி நம்பிகள், திருக்கச்சி நம்பிகள், பான் பெருமாள் எல்லாரும் இவருடைய சிஷ்யரா இருந்தாலாம். உருப்பட்டூர் நங்கை இவா எல்லாரும் கூட அவருடைய சிஷ்யர். ஆளவந்தாருக்கு வந்து இருபத்தி நாலு முதலிகள் சிஷ்யர்களா வந்து ஆசிரயித்தார்கள் அப்படின்னு வருகிறது ஸ்ரீ வைஷ்ணவத்துல. பிறகு ஒரு நாள் ஆளவந்தார் என்ன பண்ணாரா, தன்னுடைய நாதமுனிகளுடைய சிஷ்யரான திருக்குருகை காவலப்பன் கிட்ட யோக ரகசியத்தை பயின்றுக்கிறதுக்கு போனாராம். அப்ப ஒரு நாள் இந்த பாசுரம் கெடுமிடராயன எல்லாம் கேசவான் நம்மாழ்வார் அருளி செய்த பாசுரம் அங்க அரையர் ஸ்ரீரங்கத்துல ராப்பட்டு உற்சவம் நடந்துட்டு இருக்க, அரையர் அபிநயம் பண்ணி சேவிச்சுட்டு இருக்க. அப்ப என்ன பண்றாரு ஆளவந்தாருக்கு இந்த பாசுரம் ஞாபகார்த்தமாகவே வரவே திருவ நேரம் என்ன பண்றாருன்னா திருவனந்தபுரத்துக்கு போறாரா அனந்த பத்மநாபனை சேவிக்க.
அனந்த பத்மநாபனுடைய பாசுரம் சேவிக்கிறப்பதான் இன்னைக்கு திருக்குருகை காவலப்பன் கிட்ட அவர் வர சொல்லியிருந்தார், நம்ம யோக ரகசியம் கத்துக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், நேரம் என்ன பண்ணார், இங்கேயும் நடந்து வந்துட்டாராம். நடந்து வந்த போது திருக்குருகை காவலப்பன் அதற்குள் எம்பெருமானை நினைத்துக் கொண்டு பரமபதித்து விட்டார். அவனால் ஆளவந்தாருக்கு யோக ரகசியம் கிடைக்கவில்லை, கிடைக்காமலே போய்விட்டது. ஆனாலும் கூட ஒரு விசேஷம் பாருங்களேன், ஆளவந்தார் இதற்கு முன்பு திருக்குருகை காவலப்பன் கிட்ட யோக ரகசியம் கத்துக்கிறதுக்கு போனாராம். இப்ப கத்துக்கிறதுக்கு போகும்போது எப்படின்னா ஒரு வினய பாவத்தோட போனாராம். ஆளவந்தார் தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னத்துல சொல்றாராம், தான் மிகவும் தாழ்ந்தவன் அப்படின்னு அதெல்லாம் சொல்றாரு. எனக்கு ஒன்றும் தெரியாது, நீதான் எனக்கு சொல்ல வேண்டும் எல்லாம் அப்படிங்கிறாராம். அப்ப அப்ப போகும்போது திருக்குருகை காவலப்பன் கிட்ட எப்படி தன்னை சொல்லிண்டார்னா, நான் நாதமுனிகளுடைய பேரன் தொட்டை குலத்திலிருந்து வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார் அவர். அப்ப திருக்குருகை காவலப்பன் கண்ணை திறந்து பார்க்கிறார். பக்தியோக நிஷ்டமா இருக்கிற திருக்குருகை காவலப்பன். அதாவது எப்பொழுதுமே பெருமாளும் தாயாரும் அவ்வளவு ஈஸியா கூட வந்து பெருமாள் பெருமாள் தாயாரோட முகத்தை கூட அவளை பார்க்க மாட்டாராம். திருக்குருகை காவலப்பன் மகிழ்ச்சியோட பார்த்துட்டு இருக்கிற பிராட்டியாரோட திருமுகத்தை பார்க்க கூட பார்க்க கூட அவ்வளவா பார்க்காத ஸ்ரீமன் நாராயணன் இன்னைக்கு என்ன இப்படி பார்த்து என்னையே பார்த்துட்டு இருக்கிற அந்த ஸ்ரீமன் நாராயணன் இன்னைக்கு என்ன கீழே இன்னைக்கு இன்னைக்கு பார்க்காத கீழே தள்ளின காரணம் என்னன்னு பார்த்தா, ஓஹோ அப்பன்னா யூகிச்சுட்டார், தொட்டை குலத்திலிருந்து ஒருவர் வந்திருக்கிறார். யார் வந்திருக்கிறார்னா நாதமுனிகள் திருப்பேரனார் வந்திருக்கேன்னு வினய பாவத்தோட அடக்கமோட பதில் சொன்னாராம் இவர். அப்படின்னா நாராயணனுக்கு நாதமுனிகள் மேல எவ்வளவு ஈடுபாடுங்கிறத பாருங்க. பெருமாளுக்கு பிராட்டியார் கூட அவ்வளவு ஈடுபாடோட பார்க்க மாட்டார், ஆனா நாதமுனிகள் மேல எவ்வளவு ஈடுபாடு பாருங்க அந்த தொட்டை குலத்தினர் மீது அவருக்கு. ஒரு க்ஷணம் திருக்குருகை காவலப்பனையே அன்னைக்கு வந்து கண் திறந்து பார்க்க வச்சார் பெருமாள். இதுக்கப்புறம் இன்னொரு நாள் வாரும்னு அந்த அந்த யோக ரகசியம் சொல்லி அப்பதான் கெடுமிடராயன எல்லாம் கேசவாங்கிற பதிகம் அப்ப அவர் திருவனந்தபுரம் கிளம்பி வரும்போது அன்னைக்குதான் வந்து திருக்குருகை காவலப்பன் யோக ரகசியத்துக்கு வர சொல்லி இருந்த நாள்ன்ற இந்த நிதியை கற்க போன நேரத்துல இவர் பரமபதித்து விட்டார். ஒரு புஷ்பக விமானம் இருந்தாலேன்றார் ஆளவந்தார். ஒரு புஷ்பக விமானம் இருந்தா ஈஸி கேட்டுன்னு இருக்கலாம் உடனே, அப்படியே ஃபிளைட் ஈஸி, அது ஒரு ஃபிளைட் மாதிரி ஈஸியா போய் பறந்து போய் நம்ம கேட்டுன்னு வந்திருக்கலாம் அந்த விமான ரகசியத்தை. ஆனா எதுவும் அதுவும் எம்பெருமானோட லீலை தான். இனி பிரபத்தியோக நிஷ்டைக்கு முக்கியமானது என்னவென்னா, இப்ப ஆளவந்தார் டைம்ல தான் எம்பெருமானாரும் அவதரித்தார். அந்த டைம்ல எப்படின்னா ஆளவந்தார் வந்து இதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்துல ராஜ்யம் ஆண்டு கொண்டு இருந்தார்னு சொல்லப்படுகிறது. ஸ்ரீரங்கத்துலதான் அவருடைய இது இருந்தது மடம். அப்ப எம்பெருமானார் அவதரித்தார். எம்பெருமானார் அவதரிக்க என்ன பண்ணார்னா, எம்பெருமானார் ஆளவந்தார் இவரை கண்டு ஆம் ஒரு நாள் ஆளவந்தார் காஞ்சிபுரத்துக்கு வந்திருந்தாராம் தேவப்பெருமாளை மங்களாசாசனம் பண்ண. அப்ப என்ன பண்ணார், தேவப்பெருமாளை மங்களாசாசனம் பண்ணார். அப்ப எம்பெருமானார் அப்ப யாதவ பிரகாசர்கிட்ட பாடம் படிச்சுட்டு இருந்தாராம். யாதவ பிரகாசரிடம் கல்வி கற்றுக் கொண்டிருந்தார். அப்ப யாதவ பிரகாசர் கோஷ்டியோட வரதர் கோவில்ல எம்பெருமான் போ எம்பெருமானார் இளையாழ்வாரான எம்பெருமானார் போகும்போது அப்ப யார் இந்த கோஷ்டியில இளையாழ்வார திருக்கச்சி நம்பிகளை பார்த்து கேட்டாராம். திருக்கச்சி நம்பிகள் சொன்னாராம், இதோ நெடுஞ்சு துயர்ந்த சிவந்த திருமேனி உடையவர் தான் அந்த எம்பெரு இவர் தான் இளையாழ்வார் அப்படின்னாராம்.
உடனே ஆம் முதல்வன் இவன் அப்படின்னு அவரை கடாட்சம் பண்ணார். அடுத்தது நம்ம சம்பிரதாயத்தை சம்பிரதாயத்தை வந்து நிர்வகிக்கக்கூடிய தகுதி பெற்றவர் இவரே, இவர் தான் நம்மளோட தர்சன ஸ்தாபகர் அப்படின்னாராம். எம்பெருமானாரை பார்த்துட்டு, ராமானுஜரை பார்த்துட்டு நேரா என்ன பண்ணாராம், வரதராஜன்ட்ட போனாராம். வரதராஜன் கிட்ட ஒரு அற்புத ஸ்தோத்திரம் சொல்லி சரணாகதி பண்ணாராம். என்ன சரணாகதினா, யார் ஒருவனுக்கு கண்ணு தெரியாத குருடன் ஒருவன் வந்து பார்க்கின்றானோ, கண்ணு தெரியாத குருடன் ஒருவன் பார்க்கின்றானோ, கால் நடக்க முடியாத முடமான ஒருவன் நடக்கின்றானோ, குழந்தை பெற்றுக்க அல்லாத ஒரு மலடியானவள் வந்து குழந்தை குழந்தை பேரை பெறுவாளோ, இவ இவையெல்லாம் தருளக்கூடிய அந்த வரதராஜன் திருவடியில நான் சரணாகதி பண்றேன் அப்படின்னாராம். அப்படின்னா யோசிச்சு பாருங்க, ஆளவந்தாருடைய ஸ்லோகத்துல ஒரு மிகப்பெரிய தாற்பயம் இருக்கு.
ஆளவந்தார் அருளி செய்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம் என்ன? ஆளவந்தார் காஞ்சிபுரத்துல வரதப்பெருமாளுண்ட என்ன கேட்டார்? இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அடுத்த வாரம் மறுபடியும் ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை மறக்காம மிஸ் பண்ணாம பாருங்கோ. இன்னியோட எபிசோட்ல நீங்க தெரிஞ்சின்ற எல்லா விஷயங்களுமே ரொம்ப சிறப்பாகவும் உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கணும். அந்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லாருமே நம்ம எல்லாரோடையும் இருந்துட்டு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், லோகக்ஷேமமா இருக்கணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இதை ரொம்ப அழகா ப்ரெசென்ட் பண்ணின்னு வர வருண் ஸ்ரீவத்சன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் Katha Viruksha சார்பா நன்றிகள், நமஸ்காரங்கள். I'm sure நீங்க எல்லாரும் அவருடைய சனாதனம் சிம்பிளிஃபைட் சேனல்லையும் போய் இன்னும் நிறைய பகவத் விஷயங்கள் தெரிஞ்சுட்டுருக்கீள் அப்படின்னு நினைக்கிறேன். உங்க Katha Viruksha சேனல்ல SriVaishnava Guru Paramparai Series மீண்டும் அடுத்த வாரம் தொடரும். எல்லாரும் தொடர்ந்து கண்டிப்பா பாருங்கோ. உங்க எல்லாரையும் மறுபடியும் நான் சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.